கேரளாவை சேர்ந்த பிரபல பின்னணி பாடகி வைக்கம் விஜயலட்சுமிக்கும் சந்தோஷ் என்பவருக்கும் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு நிச்சயதார்த்தம் நடைபெற்றது. வருகிற மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இவர்களது திருமணம் நடைபெறவிருந்த நிலையில் நேற்று செய்தியாளர்களை சந்தித்த வைக்கம் விஜயலட்சுமி தனது திருமணம் நின்று போனதாக அறிவித்தார். இது குறித்து வைக்கம் விஜயலட்சுமி கூறும்போது, திருமணத்திற்கு பிறகு தனது இசை பயணத்தை தொடர வேண்டாம் என்று சந்தோஷ் கூறினார். பள்ளி ஒன்றில் இசை ஆசிரியராக பணியாற்றுமாறும் கூறுகிறார். முதலில் எனக்கு எல்லா விதத்திலும் ஆதரவாக இருப்பதாக சொன்ன சந்தோஷ் தற்போது எனது லட்சியத்திற்கு தடை போடுகிறார். நிச்சயதார்த்தத்தின் போது சந்தோஷ் என்னுடைய வீட்டில் என்னுடன் வாழ்வதாக சொன்னார். ஆனால் இப்போதோ அவருடைய உறவினர்கள் வீட்டில்தான் வாழ வேண்டும் என்று கூறுகிறார். ஆகையால் இந்த திருமணத்தில் எனக்கு விருப்பமில்லை. திருச்சூரில் எங்களுடைய திருமணத்தை நடத்த திட்டமிட்டிருந்தோம். ஆனால் தற்போது இந்த திருமணம் நிறுத்தப்பட்டுவிட்டது. இது முற்றிலும் நான் எடுத்த முடிவு. என்னை யாரும் எதற்காகவும் கட்டாயப்படுத்தவில்லை என்று தெரிவித்துள்ளார். விஜயலட்சுமியின் இந்த முடிவு திரையுலகிலும் சாதாரண பொதுமக்கள் மத்தியிலும் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தனது காந்த குரலால் அனைவர் மனதையும் ஆட்கொண்ட வைக்கம் விஜயலட்சுமி கண் பார்வை அற்றவராக இருந்தாலும் சாதனைகள் செய்வதற்கு ஊனம் தடையில்லை என்பதை நிரூபித்து காட்டியவர். இத்தனை திறமையும் கலை ஆர்வமும் கொண்ட விஜயலட்சுமிக்கு தக்க துணை கிடைத்துவிட்டதாய் அனைவரும் மகிழ்ந்திருந்த இந்த தருணத்தில் அவருடைய இந்த அறிவிப்பு அனைவரையும் அதிர்ச்சியிலும் சோகத்திலும் ஆழ்த்தியுள்ளது.
எங்கள் நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மிகவும் பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.